என் வாழ்வின் மோட்சம் நீயடி. அத்தியாயம் 48. உன்னோட கோபம் நியாயமானதுதான். நீ எவ்வளவு வேணாலும் கோபப்படு, திட்டு, அடி, ஏன் கொல்ல கூட செய். நான் பண்ண பாவத்துக்கு நீ என்னை கொன்னா கூட எனக்கு சந்தோஷம்தான். ஆனா நான் சாகிற கடைசி நேரத்திலாவது என்னை மன்னிச்சிட்டேன்னு நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதுவே எனக்கு போதுமா என்று பார்த்திபன் கலங்கிய குரலில் கூற, தாரணிக்கோ அவன் பேச பேச கோபம் அதிகமானதே தவிர கொஞ்சமும் மனம் இலகவில்லை. திடீர்னு எதுக்கு இந்த நாடகம்? நான் நிம்மதியா இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? உங்க அம்மா சொல்லிதானே வந்தீங்க? என்ன சொல்லி அனுப்பி வச்சாங்க? அவ நிம்மதியை கெடுத்தது போதும், உசுரை பிடுங்கி எடுத்துட்டு வான்னு அனுப்பி வச்சாங்களா என்று சீரிய குரலில் வினவ, இல்ல தாரணி, நான் யார் சொல்லியும் வரல, தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்கதான் வந்தேன் என்றான் அவன். இப்படி என் முன்னால வந்து நிக்க உங்களுக்கே அசிங்கமா தெரியல? நீங்க பண்ண பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டா சரியாகிடுமா? உங்களாலதான் என் குழந்தை என்னை விட்டு போயிட்டா. நீங்க பெத்த பொண்ணு தானே அவ, எப்படிங்க அவளையும் வீட்டை விட்டு துரத்த உங்களுக்கு மனசு வந்துச்சு என்றவள் தன் குழந்தையின் நினைவில் வெடித்து அழுதாள். இப்படி எல்லாம் ஆகும்னு நான் நினைக்கலம்மா. அம்மா பேச்சை கேட்டு தப்பு பண்ணிட்டேன். ஆனா அடுத்த நாளே உங்களை தேடி வந்தேன். அப்போ எனக்கு என்று ஏதோ சொல்ல வந்தவனை போதும் நிறுத்துங்க என்று சத்தமிட்டு சொல்லி நிறுத்தியவள், உங்களோட எந்த விளக்கமும் எனக்கு தேவையில்லை, தயவு செஞ்சு என்னை தொந்தரவு பண்ணாம போயிடுங்க என்று கையெடுத்து கும்பிட்டு அழுதாள். யாழினிக்கோ அவளை பார்க்கவே பாவமாக இருந்தது. பார்த்திபனை பார்க்கவும் பரிதாபமாக இருந்தது. என்ன பிரச்சனையாக இருக்கும் என்று யோசித்தாள். இவர் தாரணிய குழந்தையோடு வெளியே அனுப்பிட்டாரு போல, ஆனா எதுக்கு என்று யோசித்து பலவாறாக குழம்பியவள் அவர்களுக்குள் நுழையாமல் வெறும் பார்வையாளராக மட்டுமே நின்றிருந்த ஜெய்யின் அருகில் வந்து, அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன பிரச்சனை ஜெய் என்றாள். தொண்டையை செருமியவனோ பார்த்திபன் தாரணிய தான் அம்மா சொன்னதை கேட்டு அவ மேல சந்தேகப்பட்டு அவ குழந்தையோடு சேர்த்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாரு. அடுத்த நாள் என்று ஜெய் முழுசாக சொல்ல வர, போதும் என்பது போல அவனை முறைத்தவாறே கரம் நீட்டி நிறுத்த சொன்னவள், எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி தான் போல அவள் பற்களுக்கிடையில் வினவ அவன்தான் அவளது கோபத்தை கண்டு திணறி விட்டான். இப்போ எதுக்குமா எங்கிட்ட எகிர்ற? நம்ம விஷயத்துல நடந்ததை பத்தி பேசக்கூடாதுன்னு ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம். அவன் வேகமாக அதனை நினைவுபடுத்த என்று சலித்து கொண்டவளோ, சரி விடுங்க என்று விட்டு, அவர் கெஞ்சுறதை பார்க்க பாவமா இருந்துச்சு, இப்போ நல்லா கெஞ்சட்டும்னு தோணுது. தாரணி சீக்கிரத்துல அவரை மன்னிக்க கூடாது, நல்லா அலைய விடட்டும் என்று கடுப்போடு கூற, ஐயோ பாவம் பார்த்திபன் என்று அவனுக்காக வருத்தம் கொண்டவனோ அவர்களே பேசி ஒரு முடிவெடுக்கும் வரை மௌனத்தை மட்டுமே கடைபிடிக்க எண்ணியவனுக்கு அப்படி இருக்க முடியவில்லை.
அவர் என்னதான் சொல்ல வராருன்னு கேளேன் தாரணி என்று பார்த்திபனுக்கு பரிந்து கொண்டு வந்த ஜெய்யை கலங்கிய விழிகளோடு நோக்கியவள், இவர் கூட என்ன சேர்த்து வைக்க முடிவு பண்ணிட்டீங்களா சார் என்றாள். நீ உன் புருஷன் பண்ணதை பத்தி சொன்ன போதும் எனக்கு கோபம் வரத்தான் செஞ்சுச்சு என்று கூறி கொண்டிருந்தவன் மனைவியின் உறுத்து விழிக்கும் பார்வையில் கொஞ்சம் திணறித்தான் போனான். பிளீஸ் என்று அவன் பார்வையால் கெஞ்ச, போய் தொலை என்ற ரீதியில் பார்வையை திருப்பிக் கொண்டாள். பார்த்திபன் செய்த அதே தவறை தானே அவனும் செய்தான். இப்போது அவன் அதே போல ஒரு பிரச்சனைக்கு நியாயத்தை வழங்க முயல்வது சற்று கடுப்பை கிளப்பியது அவளுக்கு. அதே நேரம் அவள் மனசாட்சி, உன் புருஷன் ஒன்னும் உன்னை வீட்டை விட்டு துரத்தலையே, அவர் பேசியதற்காக கோபத்தில் பேசிட்டேன் என்று கூட அடுத்த நிமிடமே தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்கத்தானே செய்தார். நீதான் வீம்பு பிடித்து பெரிய இவளாட்டம் வீட்டை விட்டு போனாய் என்று குற்றம் சுமத்த தன் தவறை உணர்ந்தவளோ அமைதியாக நடப்பதை வேடிக்கை பார்க்கலானாள். பார்த்திபனை கொஞ்ச நாள் முன்னாடிதான் சந்திச்சேன் தாரணி, நடந்ததை சொன்னாரு. நான் கூட நீ சொன்னதை வச்சு அவரை தப்பாதான் நினைச்சிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசின அப்புறம்தான் அவரை உன் கூட சேர்த்து வைக்கணுங்கிற முடிவுக்கே வந்தேன். என்ன இருந்தாலும் நீ என்ன நம்பி வந்துட்ட. உன்னை அம்போன்னு விட எனக்கு மனசு வரல. உனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சமயத்துலதான் இறைவனா பார்த்து உன் புருஷனை என் கண்ணுல காட்டினாரு என்று கூற, ஆமா தாரணி, சார் மட்டும் இல்லைனா உன்னை நான் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அதோட தயவு செஞ்சு என்னை நம்புமா. நானும் நீயும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டவங்க. உனக்கு என் காதலின் அளவை பத்தி சொல்லி தெரியணும்னு இல்லை பார்த்திபன் கூற, ஏன் தெரியாம அன்னைக்கு என் பிள்ளையோட சேர்த்து வீட்டை விட்டு துரத்தி விட்டீங்களே, அப்பவே உங்க காதல் எப்படிப்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன் என்றாள் கசந்த புன்னகையோடு. ஆமா, நான் உன்னை வெளியே போக சொன்னது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வேலை விட்டு பிரஷரோட வீட்டுக்கு வந்த என்ன என்னோட அம்மா என்னென்னவோ சொல்லி மூளைய மழுங்க வச்சுட்டாங்க. உனக்கே தெரியும் என்னோட அம்மா எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு. வேலை பிரஷர்லையும் அம்மாவோட இடைவிடாத பேச்சுலையும் உன்னை நம்பாம சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். நான் பண்ண மிகப்பெரிய பாவம் என் பொண்ணையும் வெளியே அனுப்புனது. அன்னைக்கு நான் பண்ண பாவத்துக்காகத்தான் கடவுள் அடுத்த நாளே என்னை தண்டிச்சிட்டாரு. ஆமா தாரணி, அடுத்த நாளே நான் என்னோட தவறை உணர்ந்து உன்னை தேடி வந்தேன். பைத்தியக்கார மாதிரி எங்கெல்லாமோ தேடினேன். ஆனா நீ என் கண்ணுல படல. ஒரு கோவில் ரோட்ல தூரத்துல உன்னை பார்த்தேன். உன்கிட்ட வரணுங்கிற வேகத்துல எதிரில் வந்த வண்டியை பார்க்க தவறிட்டேன். அங்கேயே ஒரு பெரிய விபத்து நடந்தது எனக்கு. தலையில பலத்த அடி, பிழைக்க மாட்டேன்னு டாக்டர்ஸ் எல்லாம் கை விரிச்சிட்டாங்க. அப்புறம் யமனுக்கு கூட என்னை பிடிக்கல போல, என்னை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். கோமாக்கு போயிட்டேன். 7 மாசம் கோமால தான் இருந்தேன். ஒரு மாசத்துக்கு முன்னாடிதான் கோமால இருந்து கண்ணு முழிச்சேன். கண்ணு விழிச்சதுல இருந்தே உன்னோட நினப்பு தான். டாக்டர்ஸ்லாம் எவ்வளவோ சொல்லியும் நான் உடனே அங்கிருந்து புறப்பட்டு வந்துட்டேன். உன்னை தேட ஆரம்பிச்சேன். கடவுளா பார்த்து சாரை என் கண்ணில் காட்டினாரு.
உன்னோட போட்டோவையும் காட்டி விசாரிச்ச போதுதான் அவர் உன்னை பத்தி சொன்னாரு. நானும் என்னோட நிலைய சொன்னேன். என் பொண்ணு உயிரோட இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்ச போது அந்த நிமிஷமே செத்து போயிடலாம் போல இருந்துச்சு. ஆனா அதுக்கு முன்னால உங்ககிட்ட ஒரு தடவையாவது மன்னிப்பு கேட்கணும்னு தோணுச்சு, அதான் வந்தேன் என்று கூறியவனும் அவளது காலிலேயே விழுந்து விட்டான். என்னை மன்னிச்சிடு தாரணி, நான் பாவி, என் பிள்ளைய கொன்ன பாவினா என்று நெஞ்சில் அடித்து கொண்டு கதறியவனை பார்த்து அவளுக்கும் அழுகை வந்தது. மனம் இளகி போனது. அவன் அன்று தங்களை வெளியே அனுப்பியது தவறுதான். ஆனால் அடுத்த நாளே தவறை உணர்ந்து தேடி இருக்கிறானே. அவள் அந்த கோவிலில் தான் ஒரு வாரம் இருந்தாள். அப்படி என்றால் அவன் தன்னைத்தான் பார்த்திருக்கிறான் என்பது புரிந்தது. அன்று அந்த விபத்து மட்டும் நடக்கவில்லை என்றால் அவள் கணவனோடு சேர்ந்திருப்பாள், அதில் சந்தேகமில்லை. அவர்கள் குழந்தையின் உயிர் போனது காய்ச்சலினால் தானே தவிர அதற்கு வேறு காரணங்களும் இருக்கவில்லை. அதே காய்ச்சலில் பாதிக்கப்பட்டு 5 குழந்தைகள் இறந்து போனார்கள். இதில் கணவனை குறை சொல்லவும் முடியாது. அவன் மீது இருந்த கோபத்தில் தான் தன் குழந்தை சாவுக்கு காரணம் அவன் என்று கூறினாலே தவிர உண்மையில் அவன் காரணமில்லைதானே. அவனும் 7 மாதம் கோமாவில் இருந்து கஷ்டப்பட்டிருக்கிறான். அவனுக்கான தண்டனையை கடவுள் கொடுத்துட்டாரு. இதற்கு மேல் அவனை தண்டிப்பதில் அவளுக்கு மனம் இல்லை. கணவனை மன்னித்து ஏற்றுக்கொண்டாள். தனக்கு இத்தனை நாட்கள் அடைக்கலம் தந்த ஜெய்க்கும் அவன் குடும்பத்திற்கும் நன்றி கூறியவள் தன் கணவனோடு புது வாழ்க்கையை வாழ்வதற்காக அவனோடு கைகோர்த்திருந்தாள். அவளுக்கு இனி மாமியாரை பற்றி கவலை இல்லை. கடந்த இத்தனை மாத தனிமையில் அவள் துணிச்சலான பெண்ணாக உரு பெற்றிருந்தாள். அதையும் தாண்டி கணவன் இனி தன்னை விட்டு கொடுக்க மாட்டான் என்கிற புது நம்பிக்கை பிறந்தது. போகும் முன்பு வைஷுவை ஆசை தீர கொஞ்சி பல முத்தங்கள் கொடுத்து விட்டு தான் சென்றாள். தன் பிள்ளையாக அல்லவா அவளை எண்ணி பாசம் காட்டினாள். கூடிய விரைவில் பறித்து கொண்ட கடவுளே அவள் குழந்தையை மீண்டும் அவள் வயிற்றில் ஒதுக்கிவிட்டு உலகிற்கு கொண்டு வருவான் என்று நம்புவோம். தாரணியை அவள் கணவனோடு சேர்த்து விட்ட நிம்மதி ஜெயின் முகத்தில் வெளிப்படையாகவே தெரிந்தது. அவளை தன் மகளுக்கு தாயாக அழைத்து வந்தானே தவிர மனைவி ஸ்தானத்தை கொடுக்கும் நோக்கத்தில் கண்டிப்பாக அழைத்து வரவில்லை. பெற்றோரிடம் இன்னொரு திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று வாய் வார்த்தையாக சொல்லி இருந்தாலும் அவனால் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் அளவிற்கு மனதில் திடமும் வரவில்லை. யாழினியின் மீது கோபமும் வெறுப்பும் இருந்த போதிலும் அவளிடத்தில் இன்னொரு பெண்ணை வைக்க அவன் மனம் யோசித்து பார்க்கவே தயங்கியது. ஆனால் தன் மகளது ஏக்கத்தை குறைக்க அம்மா வேண்டும் என்று நினைத்தான். அதனால்தான் தாரணியை அழைத்து வந்தான். இதனை பற்றி யாழினியிடமும் கூறினான். அவளுக்கும் புரிந்தது. கணவனின் காதலை பற்றி அறியாதவளா அவள் சட்டென்று புரிந்து கொண்டாள். அதனால் தாரணியை வைத்து அவர்களுக்குள் எந்தவித வாக்குவாதங்களும் ஏற்படவில்லை. My sweet kids, இன்னைக்கு பீச்சுக்கு போலாமா என்றான் ஜெய். இரு குழந்தைகளும் ஹை ஓகேப்பா என்று கூறி குதூகலிக்க ஆரம்பித்து விட்டனர். சீக்கிரம் போய் உங்க மம்மி அழைச்சிட்டு வாங்க ஜெய் கூற 2 minutes பா என்றவர்களோ தாயை தேடி ஓடினர். அடுத்த ஓரிரு நிமிடங்களில் எல்லாம் இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு ஜோடியாக காரில் புறப்பட்டவர்களை நிறைவாக பார்த்து புன்னகைத்து கொண்டனர் அவ்வீட்டு மூத்தவர்கள் இருவரும். வருணும் வைஷுவும் தாய் தந்தையோடு ஒன்றாக வெளியே செல்வதை எண்ணி மிகவும் குஷியாக இருந்தனர். இதற்காகத்தானே அவர்கள் ஆசைப்பட்டார்கள். அந்த ஆசை நிறைவேறியதில் அவர்களின் பேர் ஆனந்தம் முகத்திலேயே தெரிந்தது. பிள்ளைகளின் முகத்தில் தெரிந்த சிரிப்பும் சந்தோஷமும் அவர்களின் தாய் தந்தையரின் முகத்திலும் பிரதிபலித்தது. கடற்கரைக்கு வந்ததுமே கடலில் இறங்கி கால் நனைத்தவர்கள் மேடாக இருந்த மணலில் அமர்ந்து கொண்டனர். வருணும் வைஷுவும் மணல் வீடு கட்டி தங்கள் விளையாட்டை ஆரம்பித்திருக்க, அவர்களின் தாய் தந்தையோ அவர்களுக்கு சற்று தள்ளி அமர்ந்து அவர்களை கண்காணித்தபடியே தங்கள் குழந்தைகளையும் அவ்வப்போது முன்னால் இருந்த கடலையும் பார்வையிட்டபடி இருந்தனர். வெயில் மங்கிய மாலை நேரம் என்பதால் உடலை தழுவி சென்ற கடல் காற்று உடலோடு சேர்த்து மனதிற்கும் இதத்தை கொடுத்தது. உடலை சிலிர்க்க வைத்தது. கடலை ரொம்ப ரசிச்சு பார்க்கிற மாதிரி இருக்கு என்று கேட்டபடி அவள் விரல்களோடு தன் விரல்களை பிணைத்து கொண்டான் ஜெயபிரகாஷ். அவன் தோள்களில் சாய்ந்து கொண்டவளோ, கடந்து போன காலங்களை நினைச்சு பார்த்தேன், இன்னும் வலிக்கத்தான் செய்து என்றாள். நமக்கு வலிக்கும்னு தெரிஞ்சோ அதை பத்தி ஏன் நினைக்கிற? அந்த மென்டாலிட்டியை விடவே மாட்டியா மது? அவன் சற்று அதட்டிய குரலில் வினவ, நினைக்காம இருக்க முடியலத்தான் என்றவளின் குரலோ சோர்ந்து போய்தான் வெளிவந்தது. அவளை இன்னும் நெருங்கி தோளோடு அணைத்து கொண்டவனோ, இதை விடுடி, அன்னைக்கு ஏதோ பனிஷ்மெண்ட்டை பத்தி சொல்ல வந்தியே, அது என்னன்னு சொல்லு. அவளது மனதை மாற்ற எண்ணி அவன் பேச்சை மாற்ற அவளுக்கும் அப்போதுதான் அதன் நினைவு வர பரபரப்போடு அதுவா என்று கேட்டு அவன் முகம் பார்த்து அமர்ந்தவளோ, இப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஏதாவது ஒரு விஷயத்துக்கு சண்டை வருதுன்னு வச்சுக்கோங்களேன் அவள் கூற, ஏண்டி எப்ப பார்த்தாலும் சண்டை பேச்சுதானே உனக்கு, போதுமா, இதுக்கு மேல என் உடம்பு மனசு தாங்காது அவன் அழுது விடாத குறையாக கூற, சின்ன சின்ன சண்டைகள் கூட வராம எப்படி இருக்கும், நான் சொல்றதை மட்டும் கேளுங்க, குறுக்கால பேசாதீங்க என்று அதட்டல் போட்டவளோ, சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஈகோ பார்க்காம சண்டையை ஸ்டார்ட் பண்ணவங்க தான் கிஸ் பண்ணியோ இல்ல வேற ஏதாவது பண்ணியோ சண்டையை முடிச்சு வைக்கணும் அவள் கூற, வேற ஏதாவதுன்னா அவன் குறும்பாக கேட்க, சி எப்ப பாரு அதே நினப்பு தான் என்று சொன்னவளுக்கு முகமும் சிவந்து தான் போனது. இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு உனக்கு தோணுதா? அவன் யோசனையோடு வினவ, அதுலதான் ஒரு ட்விஸ்ட் என்றவளோ, ஒருவேளை தன்னோட ஈகோவை விட்டு சண்டையை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணலைன்னா அடுத்த 1 வீக்குக்கு அவங்க தன்னோட ஆப்போனண்ட்டை நைட்டு தூங்காம விழிச்சிருந்து கைகால் பிடிச்சு விடலாம். அதுல ஆரம்பிச்சு அவங்களுக்கு டெய்லி என்னெல்லாம் தேவைப்படுதோ அதையெல்லாம் ஒரு சேவகன் மாதிரி இருந்து செஞ்சு கொடுக்கணும் என்று கூற, ஏண்டி இதெல்லாம் ஒரு பனிஷ்மெண்டா என்று கேட்டு முகத்தை சுளித்தான் ஜெய். தெரியும் நீங்க எப்படித்தான் சொல்லுவீங்கன்னு, ஆனா இப்படித்தான் பண்ணணும் அவ்வளவுதான் அவள் கட் அண்ட் ரைட்டாக கூறிவிட, சரி, ஆனா 1 வீக் ஓவர் அவன் கூற, சரி அப்போ 1 மந்த் வச்சுக்கலாம் என்று கூறவும், வேண்டாம் தாயே ஒரு வாரமே இருக்கட்டும் என்று கூற அடக்கப்பட்ட சிரிப்போடு தலையசைத்தவளோ, ஒரு ஆள் நல்லா சிக்கிக்கிச்சு என்று வாய்க்குள் முணுமுணுத்து கொள்ள, நீ தாண்டி என்கிட்ட சிக்கின பலியாடு, எதுக்காவது சண்டை போட்டு பாரு, அப்புறம் பாத்துக்கிறேன் அவன் கூற, பார்க்கலாம் பார்க்கலாம் என்றவளின் பார்வை குழந்தைகளை நோக்கி செல்ல, அவர்களோ வீடு கட்டுவதை விட்டுவிட்டு அவர்களின் அருகில் தவழ்ந்து வந்த குட்டி குட்டி குழந்தைகளோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருந்தனர். அந்த குட்டி குழந்தைகளுக்கு ஒரு வயதுதான் இருக்கும். அவர்களும் இரட்டை பிள்ளைகள் போல ஆணென்றும் பெண்ணென்றுமாய் கொழுக் கொழுக் என்று அழகாக இருந்தனர். இருவரும் அந்த குழந்தைகளை தொட்டு பார்த்து how sweet, how soft என்று சிலாகித்து போயினர். குட்டி தம்பி ரொம்ப கியூட்டா இருக்கான் வருண் கூற, குட்டி பாப்பா கூட சமத்தா இருக்கா, எனக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருக்கு என்றாள் வைஷு. எனக்கு தம்பி தான் பிடிக்கும், இவனை நான் தூக்கிக்க போறேன் என்று மெதுவாக தூக்கி பார்த்து விட்டு ஜாக்கிரதையாக கீழே விட்டு விட்டான் வருண். தம்பி சேட்டை பண்ணுவான், தங்கச்சி தான் சமத்தா குட் கேர்ளா இருக்கும் வைஷு கூற, தங்கச்சிக்கும் கிரிக்கெட் விளையாட தெரியாது உன்னை போல, அதனால எனக்கு தம்பி தான் வேணும் என்று வருண் கூற, நோனோ தங்கச்சி தான் வேணும் என்று வைஷு கூற இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் வந்துவிட்டது. இதனை வைத்து அருகில் நின்றிருந்த குட்டி குழந்தைகளின் தாயோ இருவரின் வாக்குவாதத்தை பார்த்து சிரித்தார். சிறு குழந்தைகள் எது செய்தாலும் அழகுதானே. அவரவர்களின் பேச்சுக்களை ரசித்து கொண்டவர் இருவருக்கும் சண்டைக்கு வரவும் ஹேய் நோ ஃபைட்டிங் என்று கூற இருவரும் அவரை பார்த்து சிரித்துவிட்டு தாய் தந்தையை நோக்கி ஓட அவரும் சிரித்துவிட்டு தன் குழந்தைகளோடு நகர்ந்து விட்டார். அம்மா, உங்க ஸ்டொமக்குள்ள தம்பி இருக்கா தங்கச்சி இருக்கா என்று வைஷு வினவ, மகளை தன் மடியில் அமர்த்தி கொண்டவள், ஏன் இந்த திடீர் கேள்வி என் வைஷுக்கு என்றாள் கொஞ்சம் குரலில். எனக்கு தங்கச்சி தான் வேணும், ஆனா வருண் தம்பி வேணும்னு சொல்றான், அதான் நான் என்ன பேபின்னு தெரிஞ்சுக்கணும் வைஷு கூற, அம்மா தம்பிதான்னு சொல்லுங்க, எனக்கு தம்பிதான் வேணும் என்று வருண் ஒரு பக்கம் கூற, யாழினியோ கணவனை தான் ஏற்று பார்த்தாள். நீங்களே சமாளிங்க எனும் விதமாய். அடட, என்னப்பா நீங்க, தம்பியா இருந்தா என்ன தங்கச்சியா இருந்தா என்ன, எல்லாம் நம்ம பாப்பா தானே. ஜெய் இரு குழந்தைகளும் இழுத்து ஒவ்வொரு மடியில் அமர்த்தி கொள்ள வருணும், ஆனா அப்பா தங்கச்சினா என் கூட கிரிக்கெட் ஃபுட்பால்லாம் விளையாட வராதே, கேர்ள்ஸுக்கு அது பிடிக்காது, அதனால தான் தம்பி வேணும் என்று வருண் கூற, வைஷுவோ வேகமாக, தம்பி எப்போ பார்த்தாலும் வருண் மாதிரி ஸ்பைடர்மேன், காட்ஸில்லா, கன் டாய்ஸ் வச்சுதான் விளையாடுவான், டால் வச்சு விளையாட வரமாட்டான், அதனால எனக்கு தங்கச்சி பாப்பா தான் வேணும் வைஷு கூற இருவரின் பேச்சை கேட்டு புன்னகைத்தவனோ, இதான் உங்க ப்ராப்ளமா என்று கேட்க இருவரும் கோரஸாக தலையாட்டினர். நீங்க இன்னும் சின்ன குழந்தைங்களாவே இருக்கீங்கள டோஸ், இப்போ வருண் உனக்கு தம்பி தான் வேணும்னு கேக்குற, ஒருவேளை தங்கச்சி வந்துட்டா என்ன பண்ணுவ என்று மகனிடம் வினவ, It's okay, நான் தங்கச்சியவே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்ன இருந்தாலும் அது என் தங்கச்சி இல்லையா? அவன் விவரமாக கூறிவிட கேட்ட ஜெய்க்கும் யாழினிக்கும் உள்ளம் பூரித்தது. அப்போ வைஷு நீ? ஜெய் வினவ, நானும் தான்ப்பா என்று கூற, என் பிள்ளைங்க ரொம்ப அறிவு என்று கூறி இருவருக்கும் முத்தம் வைத்தவன், அவ்வளோதான், சிம்பிள், ப்ராப்ளம் சால்வ்டு. என்ன குழந்தை வேணாலும் பிறக்கட்டும், பாயோ கேர்ளோ ரெண்டுமே நம்ம குழந்தைங்க தான். நாம தான் அவங்களை ரொம்ப கேர்ஃபுல்லா பார்த்துக்கணும் என்று இப்போதிலிருந்தே அவர்களுக்கு விவரிக்க ஆரம்பித்திருந்தான் ஜெய். அப்பா, பாப்பாவுக்கு நான் தான் சாப்பாடு ஊட்டுவேன், நான் தான் அண்ணா வாகிடுவேனே வருண் கூற, அப்போ நான் தம்பிக்கு குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விடுவேன், மையெல்லாம் வைப்பேன், அவன் என்னை அக்கான்னு கூப்பிடுவான் என்று வைஷு கூற, நான் ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவேன், வைஷுவை பத்திரமா அழைச்சிட்டு போற மாதிரி குட்டி தங்கச்சியையும் கேர்ஃபுல்லா அழைச்சிட்டு போவேன் வருண் கூற, நான் ஹோம்ஒர்க் சொல்லி தருவேன், கைப்பிடிச்சு எழுத சொல்லி தருவேன் தம்பிக்கு என்று இருவரும் மாறி மாறி இப்போதிலிருந்தே வரப்போகும் தன் சகோதர சகோதரிக்கு இன்னொரு அன்னையாகவும் தந்தையாகவும் தங்களை தயார்படுத்த ஆரம்பித்திருந்தனர். இருவரின் பேச்சை கேட்டு கொண்டிருந்த ஜெய் யாழினிக்கோ அவ்வளவு அழகாக இருந்தது. ஏ மது, இந்த தடவையும் ட்வின்ஸா இருந்தா நல்லா இருக்கும்ல? சிறு ஏக்கத்தோடு வினவ, நல்லாதான் இருக்கும், பட் ஸ்கேன்ல டாக்டர் எதுவும் அந்த மாதிரி அறிகுறி இருக்கிறதா சொல்லலையே என்றாள். இப்போதானடி 2 months finish ஆயிருக்கு, 45 டேஸ்ல ஒரு ஸ்கேன் மட்டும் பார்த்தோம். எனக்கு தெரிஞ்சு ட்வின்ஸ்லாம் உடனே தெரிய வாய்ப்பில்லை என்று யோசித்தவனோ, சரி ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சில உனக்கு எப்போ ட்வின்ஸ்னு தெரிஞ்சுது என்று வினவ, 3 மாசத்துல என்றவளோ, நீங்க இப்படி சொல்லி ஆசையை காட்டாதீங்க ஜெய் என்றாள் சினுங்களாக. தெரிஞ்சுக்க நினைக்கிறத தப்பில்லையே, நெக்ஸ்ட் மந்த் உன்னை ஸ்கேனுக்கு வர சொல்லியிருக்காங்கல்ல, நாம அப்போ போக வேண்டாம், இப்போதே போகலாம் அவன் கூற, ஒருவேளை ரெட்டை பிள்ளைகளா இருந்தாலும் இப்போ தெரியுமா என்ன என்று யாழினி யோசனையோடு வினவ, எனக்கு அதை பத்தி தெரியல, நான் டாக்டர் ஃப்ரீயான்னு கேக்குறேன், நாம பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் என்றவனோ மருத்துவருக்கு அழைத்தான். அவரும் அவர்களை மருத்துவமனை வருமாறு கூற தங்கள் பிள்ளைகளோடு மருத்துவமனை நோக்கி விரைந்தனர் அத்தம்பதியினர். What happen Yazhini, ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா? நெக்ஸ்ட் மந்த் தானே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்கு என்று கேட்டபடி மருத்துவர் அவளை பார்க்க, அவள் பதில் சொல்லும் முன்பு அவள் அருகில் அமர்ந்திருந்த ஜெய்யோ, no issues ma'am, first pregnancy எங்களுக்கு ட்வின்ஸ் இல்லையா, அதான் இப்பவும் அப்படி இருக்க சான்ஸ் இருக்கான்னு செக் பண்ண வந்தோம் என்று கூற, அதுக்கு நெக்ஸ்ட் மந்தே வரலாம்ல என்றார் அவர். கியூரியாசிட்டி தாங்க முடியல மேடம் என்ற ஜெய்யை பார்த்து புன்னகைத்தவர், உங்க ஹஸ்பண்ட் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்ல இருக்காரு, சரி வாங்க செக் பண்ணிடலாம் என்ற மருத்துவர் யாழினியை மட்டும் ஸ்கேனிங் அறைக்கு அழைத்து சென்றார். சற்று நேரத்தில் இருவரும் வெளியே வர இருவரையும் ஆர்வமாக பார்த்த ஜெய்யோ மனைவியிடம் பார்வையால் என்னவென்று வினவ, அவளோ விழிகளாலேயே அவனுக்கான பதிலை அனுப்ப ஜெய்யின் முகமோ பிரகாசத்தில் மின்னியது. மருத்துவர் பதில் சொல்லும் முன்னே, thank you doctor, thank you so much என்று அவர் கரத்தை சட்டென்று பற்றி நன்றி உரைக்க, ஏய், நான் இன்னும் ஒண்ணுமே சொல்லலையே. அவர் அதிர்ச்சி அடைய, it's a twins, என் மது என்கிட்ட சொல்லிட்டா அவன் பரவசத்தோடு கூற, எப்படிப்பா பேச்சு சத்தம் காதுலயே விழலையே, கண்ணால பேசிக்கிட்டீங்களோ? அவர் சிறு நகைப்போடு வினவ இருவரின் முகத்திலும் வெட்கம். அவர்களின் வெட்கத்தை கண்டு புன்னகைத்தவர் வயிற்றினுள் இருக்கும் குழந்தைகளின் உடல்நலத்தை பற்றி விவரித்துவிட்டு அவர்களுக்கு பிரியா விடை கொடுக்க இன்னொரு முறை மருத்துவருக்கு நன்றி கூறிவிட்டு வெளியே வந்தவர்கள் தங்கள் குழந்தைகளை நோக்கி சென்றனர். இரு குழந்தைகளையும் அங்கு நன்கு பழக்கப்பட்ட செவிலி பெண்ணிடம் ஒப்படைத்து விட்டு வந்திருந்தனர். Thanks sister, உங்களுக்கு அவங்க ரொம்ப தொல்லை கொடுத்துடலையே என்று வினவிய யாழினியிடம், ஐயோ இல்ல மேடம், ரெண்டு பேரும் ரொம்ப சமத்து என்றவரோ குழந்தைகளிடம் கை அசைத்து விட்டு தன் பணியை பார்க்க புறப்பட்டு விட, அம்மா பா வீட்டுக்கு போலாமா என்றனர் குழந்தைகள். போகலாம், அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ் ஜெய் கூற, சர்ப்ரைஸா என்று வாயை பிளந்தவர்களோ என்ன சர்ப்ரைஸ் பா என்றனர். இப்போ நம்ம ஃபேமிலியில எத்தனை மெம்பர்ஸ் இருக்கோம்? அவன் புருவத்தை உயர்த்தி வினாவோடு நிறுத்த விரல் விட்டு எண்ணியவர்களோ ஸ்ரீ தாத்தாவோட சேர்த்து 8 மெம்பர்ஸ் வைஷு கூற, இல்ல தப்பு ஜெய் கூற, அடி இல்லப்பா வைஷு கரெக்டா தான் சொல்றா என்ற வருண், நான், வைஷு, நீங்க, அம்மா, ஸ்ரீ தாத்தா, பாட்டி, தயா தாத்தா, அப்புறம் அம்மா ஸ்டமக்ல உள்ள குட்டி பேபி என்று வருண் விளக்கமாக கூற, அதெப்படி உங்க அம்மா ஸ்டமக் உள்ளதான் 2 பேபிஸ் இருக்காங்களே, உங்களை போல கியூட்டா, அப்ப எப்படி 8 வரும் அவன் கூற கேட்ட இரு பிள்ளைகளது முகத்தை பார்க்க வேண்டுமே. அப்படின்னா நம்ம கிட்ட 2 பேபிஸ் வரப்போறாங்களா? இருவரும் ஆர்ப்பரிப்போடு கேட்க, அவன் தலையாட்டவும் ஹே என்று சந்தோஷத்தில் கத்தி கூச்சலிட ஆரம்பித்து விட்டனர். இது ஹாஸ்பிட்டல். யாழினி வாயில் விரலை வைத்து அவர்களை அமைதிப்படுத்தினாலும் பிள்ளைகளின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தை கண்டு உள்ளம் பூரித்து போனாள். ஜெய்யின் இதழ்களிலோ தன் பிள்ளைகளின் சந்தோஷத்தை கண்டு புன்னகை நீங்காமல் இடம் பிடித்திருக்க, அதே புன்னகையோடு இந்த சந்தோஷத்தை தங்கள் தாய் தந்தை மற்றும் மாமனாரிடம் தெரியப்படுத்துவதற்காக மனைவி மற்றும் குழந்தைகளை அழைத்து கொண்டு இல்லம் நோக்கி விரைந்தான். இவர்களின் இந்த சந்தோஷம் மேலும் மேலும் நிலைத்து செழிக்கட்டும் என்று வாழ்த்தி நாமும் இத்தோடு விடைபெறுவோம் மக்களே. என் வாழ்வின் மோட்சம் நீயடி கதை நிறைவடைந்தது. நீங்க நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் மற்றொரு அழகான கதையில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.